Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ygmahendran மகள் madhuvandhi, உங்கள் இந்தி தெரியலனா எப்படி நீங்கள் panipoori ஒரு பிளேட் வேணும் அப்படின்னு கேட்பீங்க அப்படின்றாங்க. இது தமிழ்நாட்டின் மிகப்பெரிய தலையாய பிரச்சனையாக? ஹிந்தி தெரியறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் யாரும் panipoori ஒரு பிளேட்டுன்னு கேட்டு வாங்கினது இல்லையா? பானிபூரின்றதே ஹிந்தி தானே. அது நம்ம வாங்கி சாப்பிட்றவங்களோட விற்கிறவங்களுக்கு தானே அந்த கவலை ஜாஸ்தியாக இருக்கணும். ஒரு மொழி தெரியாத மாநிலத்தில் நம்ம panipoori கொண்டு போய் விற்றா அவன் எப்படி கேட்பான், நம்ம எப்படி வியாபாரம் நடத்துவோம் அப்படின்னு அவங்களுக்கு தோணியிருக்காதா? ஏன் இப்படி ஒரு கேள்வி கேட்குறாங்க சார்?
இல்லை, இது பழைய வீடியோ, அது ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போ வந்து இந்தி பிரச்சனை வெடித்த உடனே அந்த பழைய வீடியோ எடுத்து கட்டு எடுத்து போடுறாங்க. ரெண்டு விஷயம். அதே மாதிரி பாஜக மாநிலத்தில் அண்ணாமலையும் பேசியிருக்கிறார். முதல்ல ygmahendran மகள் madhuvandhi பஞ்சாயத்துக்கு வந்துடுவோம். நிருபர் கேள்வி கேட்குறார், உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா தெரியாதா? அந்த பஞ்சாயத்தில் அதெல்லாம் இல்லை, நீங்கள் panipoori சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா panipoori கடைக்கு போய் ரெண்டு பிளேட் panipoori வேணும் எப்படி கேட்பீங்கன்னு இந்த அம்மா கேட்குறாங்க. உடனே அந்த நிருபர் வந்து சிரிக்கிறாரு. அந்த அம்மா பதில் சொல்கிறாங்க, தோ பிளேட் panipoori தோ அப்படி கேட்பீங்களா? அது ஹிந்தி தெரிய வேணாமா? அப்படி ஹிந்தி தெரிஞ்சதானே தோ பிளேட் panipoori தோன்னு நீங்கள் கேட்க முடியும்னு சொல்கிறாங்க. ஒரே அவர் சிரிக்கிறாரு. உடனே சிரிக்காதீங்க அப்படின்றாங்க. இது ஏன் ட்ரெண்ட் ஆகுதுன்னா ஒன்றும் புரியல. ஒரு panipoori சாப்பிட்றதுக்காக தோ பிளேட் தோ அப்படின்னு கேட்பதற்காக ஹிந்தி கற்றுக்கணுமா? புரியல. அதாவது அதே மாதிரி அண்ணாமலை ரெண்டு நாள் முன்னாடி கொடுத்த பேட்டியில் நிருபர்கள்கிட்ட எப்படி அந்த கமலாலயத்தில் புதிய தலைமுறை நிருபர் முருகேசன் கிட்ட சண்டை போட்டாரோ அந்த ரப்பேல் பில் வாட்ச் கணக்கில் தேவையில்லாமல் அப்படியே கத்துறாரு. ஒன்று, தமிழ்நாடு பார்டரை தாண்டி நீங்கள் ட்ரெயின் போயிடுச்சுன்னா tea எப்படி கேட்பீங்க, காஃபி எப்படி கேட்பீங்க, tiffin எப்படி வாங்கி சாப்பிடுவீங்க சொல்லுங்கன்ட்டு கன்னடத்தில் கேட்குறார், ஹிந்தியில் கேட்குறார். அவருடைய பன்மொழி புலமையை வெளிப்படுத்துகிறாராம்.
tea tiffin கேட்டாலே கொடுத்துட தானே போகிறாங்க.
கொடுக்க தான் போகிறான். எங்கே என்ன கர்நாடகாவில் இட்லி தோசைக்குன்னு வேறு பேரை வச்சுருக்கீங்க, ஆந்திராவில் தெலுங்கானாவில் வந்து ட்ரெயின் வந்து கிராஸ் ஆகுது, இட்லிக்கு தோசைக்கு வேறு பேராக இருக்குது. இப்போது நான் சப்ஜின்னு கேட்டாலும் கொடுக்க போகிறான். அப்போது உங்களோட நோக்கம் என்ன பாருங்களேன், என்ன கொடுமை தெரியுமா? எப்படி புரிஞ்சிக்க வேண்டியிருக்குன்னா, சாப்பிட்றதுக்காக ஹிந்தி கற்றுக்கணுமா? எவ்வளோ முட்டாள்தனமான ஒரு வாதம் வைக்கிறாங்க பாருங்க. அப்போது நீங்கள் சோத்தை தாண்டி சிந்திக்கவே மாட்டீங்க. அதை அழகாக வந்து டிவியில் விவாதம் பண்ண பேசினாங்களே, ஏண்டா தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை படித்த ஒரு அப்துல் கலாம், ஒரு சிவன், ஒரு முத்துவேல் வீரமுத்து, இன்னைக்கு மயில்சாமி அண்ணாதுரை, இப்படி தொடர்ச்சியாக யாரெல்லாம் இஸ்ரோவில் டாப்பில் இருக்காங்க, எப்படி அவங்க என்ன ஹிந்தி படிச்சுட்டு போனாங்களா சொல்லுங்க பார்ப்போம். விவாத தளத்தில் பேசினார். ஐஐடி கொரக்பூரில் படித்ததுனால தான் சுந்தர் பிச்சை வந்து அமெரிக்காவில் கூகுளோட சிஇஓ இருக்காருன்னு அவரே ஒரு கட்டில் போட்டிருக்காரு. இப்போ எடுத்து அதையும் போட்டுட்ருக்காங்க. எனக்கு ஹிந்தி தெரியாது, I am coming from சவுத்துன்னு பேசின அந்த காணொளி வந்து கொண்டிருக்கிறது. அப்போது உங்கள் நோக்கம் என்னன்னா, சாப்பாட்டை தவிர உலக அளவில் சிந்திக்கிற ஒரு திறன் இல்லாமல் போச்சு. சோத்துக்காக தான் ஹிந்தி கற்றுக்கணுமா?
இல்லை, அப்படி ஒரு சிந்தனையை பார்க்கணுமா? இல்லைன்னா ஹிந்தி தெரியலனா உனக்கு சாப்பாடு கிடைக்காது அப்படின்னு ஒரு பிரளயத்தை ஏற்படுத்திட்டாக்கா ஒருவேளை ஹிந்தி கற்றுக்குவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்களா?
நான் இன்னும் வெளிப்படையாக சொல்கிறேனே, நீங்கள் சென்னை சில்க்ஸ் என்ன பேரோட சொல்கிறேன்னா நாளைக்கு எவனா கேட்பாங்க போய் சொல்கிறீங்கன்னு. டி நகர் சென்னை சில்க்ஸ் கடைக்கு போய் பட்டு செக்ஷன், அந்த பட்டு செக்ஷனில் புடவை விரித்து காட்டுகிற நபர் யாருன்னு கேளுங்க. அவன் அழகாக தமிழ் பேசுகிறான். காஞ்சிபுரம் பட்டு, ஆரணி பட்டு, பனாரஸ் பட்டுன்னு. நீங்கள் அந்த பட்டு வியாபாரி, நீங்கள் என்னப்பா ஆள் லுக்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, எங்கன்னா தமிழை கற்றுக்கிட்டு பட்டு புடவை வியாபாரம் செய்கிற அளவுக்கு வட இந்தியர்களை நம்ம வியாபாரம் வளர்த்திருக்கிறது, கற்றுக் கொடுத்துருக்கிறது. அப்போ யோசித்து பாருங்க. இது மட்டுமல்ல, அடையார் ஆனந்த பவனுக்கு போங்க, அங்கே ஆர்டர் எடுக்கிறவர் யார்?
வடநாட்டு
வடநாட்டுக்காரர். அழகாக இட்லி, தோசை, tiffin, பூரி. ஸோ தொழில் நிமித்தமாக வந்தால் அவர் கற்றுக்கிறார். சரி, நீங்கள் நகை கடைக்கு போங்க, லலிதா ஜுவல்லரிக்கோ ஜிஆர்டிக்கோ போங்க, எங்கே போனாலும் வட இந்தியார்கள் இருக்காங்க. அங்கே நகை உங்களுக்கு கேட்டால் தர தமிழ் தானே பேசுகிறாங்க. எங்கள் ஓனர் வந்து தெலுங்குக்காரர், நான் வந்து பீகார், நான் இந்தியில் கேட்டால் தான் நகை தருவேன்னு சொல்ல முடியுமா டி நகரில்? அப்போ தொழில் நிமித்தமாக வியாபார நிமித்தமாக தேவைன்னா உங்களுக்கு கற்றுக்க போகிறாங்க. இதை விட கொடுமை என்ன தெரியுங்களா?
பல ஆண்டு காலுக்கு முன்னாடியே வந்து அடகு கடை வச்சு நடத்தினவங்களுக்கு மொழி தெரிஞ்சிருந்தா வச்சு நடத்தாங்க.
கிடையாது. நீங்கள் சென்னை சில்க்ஸ் ஜிஎம் ஹிந்தி பேசுவார், அழகாக ஹிந்தி பேசுவார். எப்படி சார் ஹிந்தி பேசுனீங்கன்னு கேட்டிங்கன்னா, அவர் அங்கே சூரத்து பூனே எல்லாம் போய் ஹிந்தி கற்றுக்கிட்டார். அடையார் ஆனந்தபவன் ஓனர் சீனிவாசராஜா அஞ்சு லாங்குவேஜ் பேசுவார். நீங்கள் பார்த்தீங்கன்னா அடையார் ஆனந்தபவன் ஓனர் சீனிவாசராஜா தமிழ், ராஜபாளையம் சொந்த ஊர், தாய்மொழி தெலுங்கு, கன்னடம் பேசுவார், ஹிந்தி பேசுவார், இங்கிலீஷ் பேசுவார். நீங்கள் யோசித்து பாருங்கள், தொழில் நிமித்தமாக கர்நாடகாவில் வியாபாரம், மகாராஷ்டிராவில் வியாபாரம், டெல்லியில் வியாபாரம் கற்றுக்குறாங்க. நீங்கள் ஒன்றும் வேணாங்க, அவ்வளோலாம் போகாதீங்க. மகாபலிபுரத்தில் வெளிநாட்டுக்காரர்கள்ட்ட நீங்கள் கைடாக வந்து பேசுகிற சின்ன சின்ன குழந்தைங்களை பாரு, இங்கிலீஷ் பேசுவாங்க. நீங்கள் அவங்களாம் என்ன படிச்சவங்களா? கற்றுக்கிட்டாங்க. நம்ம கூட எடுத்து ஒரு பேட்டிலாம் வந்து போய் ஒரு சின்ன பொண்ணு இங்கிலீஷ் நல்லா பேசும், பையனை பேசுவாங்க. அவங்க என்ன நரிக்குறவர்கள் வந்து ஹிந்தி கற்றுக்கிட்டு இங்கிலீஷ் கற்றுக்கிட்டு பேசுகிறாங்க. அப்போது உங்களுக்கு தேவை என்று வந்தால் நீங்கள் அந்த மொழி கற்றுக்க போகிறீங்க, போக தேவையில்லை.
அவங்க அவங்க எந்த பள்ளிக்கூடத்துக்குமே போகல.
ஸோ இது விஷயம். ஆனால் நீங்கள் திரும்ப திரும்ப panipoori எப்படி வாங்கி சாப்பிடுவீங்க, tea எப்படி கிடைக்கும், காஃபி எப்படி கிடைக்கும், டாய்லெட் போவதற்கு உங்களுக்கு மொழி தெரிய வேண்டாமான்னா உங்கள் சிந்தனை எப்படி குறுகி போயிருக்கிறது பார்த்துங்க.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை getoutmodi அப்படின்னு நீங்கள் ஹேஷ்டேக் பண்ணுங்கள், நாங்கள் வந்து getoutstalin அப்படின்னு ஹேஷ்டேக் பண்ணுறோம். யாருடைய ஹேஷ்டேக் வந்து அதிக அளவு போயிருக்கிறது? நாளைக்கு காலைல ஆறு மணிலேருந்து பாஜகவுடைய டைம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நாளான்னைக்கு நம்ம அந்த பஞ்சாயத்தை வச்சுக்குவோம் அப்படின்னு பேசுகிறாரு. கெட் அவுட் மோடின்னு யார் பேசுனது, எங்கே பேசுனாங்க சார்?
அதாவது தமிழ்நாட்டில் ஒரு மத்திய அமைச்சர் இந்த நிதி கொடுப்பது விவகாரமாக என்ன பேசலான்னு உங்களுக்கு தெரியும். மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி வந்து பிஎம் ஸ்ரீ பள்ளி அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டதை நிதி தருவோன்னார். அப்படி எதுவுமே ரூல் ஆஃப் லா இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கெல்லாம் விளக்கம் வந்துருச்சு. இது சம்பந்தமாக திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் சென்னையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக சார்பில் துணை முதலமைச்சர் udhayanithi பங்கேற்றார். பங்கேற்றும் போது ஒரு வார்த்தை சொன்னார், நாங்கள் ஏற்கனவே வந்து கோ பேக் மோடின்னு சொல்லிட்டோம், இந்த நிதியை நீங்கள் தரவில்லை என்றால் getoutmodi என்று சொல்லி விடுவார்கள் தமிழ்நாட்டு மக்கள் அப்படின்னு சொன்னார். இது பல தலைவர்கள் பேசிய அந்த மேடையில் udhayanithi பேசிய வார்த்தை மீடியாவில் பெருசாக ஃப்ளாஷ் ஆகலை, பிரிண்ட் மீடியாவிலையும் பெருசாக யாரும் அதை எடுத்து போடல. ஏன்னா getoutmodi என்று போடுவதற்கு பிரிண்ட் மீடியாவுக்கும் தயக்கம் இருந்திருக்கும், எலக்ட்ரானிக் மீடியாவுக்கும் தயக்கம் இருந்திருக்கும். எதுக்கு ஒரு udhayanithi சொல்லியிருந்தாலும் இது போட்டு நம்ம எதுக்கு எம்ப்ராஸ் பண்ணணும்னு விட்டுருப்பாங்க. ஆனால் இந்த வார்த்தையை media, electronic media, print media cross பண்ணாத, பார்க்காத, கவனிக்காத, அல்ல கவனித்து இது போட்டால் சர்ச்சையாகும் என்று ஒதுக்கி வைத்த அந்த வார்த்தையை
இல்லை மரியாதை நிமித்தமாக கூட விட்டுருக்கலாம்.
விட்டுருக்கலாம். அதை எடுத்து இவர் பிடிச்சிக்கிட்டார். ஏதாவது தில் இருந்தால் சொல்லு, நாளைக்கு தைரியமாக இருந்தால் அவனே இவனேன்னு பேசினார். நீ சொல்லிட்டா பார்க்கலாம், வாடா போடான்னு பேசிட்டார். அது அண்ணாமலையுடைய தகுதியை, தராதரத்தை காட்டுகிறது. அதுக்கு என்ன சொல்லிட்டாரு, நாளைக்கு நீ தில் இருந்தால் getoutmodi சொல்லு பார்க்கலாம் அப்படின்னாங்க. இவங்க வந்து ஒரு திமுக ஐடி சொல்லவே தேவையில்ல, ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டாங்க. உடனே இன்னைக்கு அவர் சொல்றாரு, உனக்கு நாளைக்கு நான் ஒரு பந்தயம் கட்டுறேன், ஆறு மணிக்கு எந்த ஹேஷ்டேக் சக்சஸ் ஆகுது பார்ப்போம். என்ன சொல்றாரு, அதாவது கெட் அவுட் மோடியா கெட் அவுட் ஸ்டாலினா, நாங்கள் getoutstalin ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணுறோம், உலக அளவில் எந்த ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் ஆகுது சேலஞ்சு பார்த்துக்கலாம்னு சொல்லி பேசுகிறார். நான் என்ன கேட்குறேன், இந்த ஹேஷ்டேக்ஸ் வந்து சக்ஸஸ் பண்ணுறதுனால அண்ணாமலைக்கு எம்எல்ஏ பதவி, எம்பி பதவி கிடைக்குமா? அல்லது இதில் வந்து ஒரு பத்து கோடி ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகுதுன்னு வச்சுங்களேன், ஐயோ பத்து கோடி ஓட்டு போட்டு விட்டார்களே, தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு ஒரு பன்னெண்டு எம்எல்ஏவை ஒதுக்கி கொடுத்து விடலாம் அப்படின்னு தேர்தல் கமிஷன் ஒரு பன்னெண்டு எம்எல்ஏ கொடுக்க போதா? இது முட்டாள்தனமான வாதம். இந்த ஹேஷ்டேக் ட்ரெண்டிங்லாம் வந்து உதவாத ஒரு காரணங்கள், உப்பு செப்பு இல்லாமல் வெட்டி வேலை செய்கிற ஒரு ஹேஷ்டேக். அதாவது எதிர்ப்பை பதிவு செய்யலாம், தப்பு இல்லை. ஆனால் உங்களுடைய போட்டிக்காக நீங்கள் பண்ணுறது எப்படி தெரியுமா காட்டுது? ரெண்டாயிரத்தி பதினெட்டு இல்லை பத்தொம்போது நினைக்கிறேன், ப்ரே ஃபார் நேசமணி அப்படின்னு ஒரு மீமிம்ஸ் யாரோ ஒருத்தர் போட்டு விட்டார். ப்ரே ஃபார் நேசமணின்னு ஒன்று அந்த மீமிஸ் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டே இருக்குது. அது எப்படின்னா சிவில் என்ஜினியர்ஸ் லேர்னர்ஸ் அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக்கில் ஒரு ஹேண்டில், அதாவது என்ஜினியர்ஸ் சிவில் என்ஜினியர்ஸ்லாம் சேர்ந்து ஒரு ஹேண்டில் வச்சுருக்காங்க. அந்த ஹேண்டிலில் நம்ம வடிவேலு படத்தை போட்டு தலையில் சுற்றி விழுந்து அப்படி மயக்கம் போட்டு விழுவார். அந்த காட்சியை போட்டு ப்ரே ஃபார் நேசமணின்னு போடுறார். ஃப்ரெண்ட்ஸ்னு ஒரு படம், ஃப்ரெண்ட்ஸ்னு ஒரு படம், அதில் நடிகர்கள் விஜய், சூர்யா நடித்த படம், ஹீரோக்களாக நடித்த படம். இந்த படத்தில் நடிகர் வடிவேலு வந்து ஒரு காமெடி பாத்திரத்தை அழகாக பண்ணியிருப்பார். அங்கே கூட வந்து ஒரு டீம் சார்லி, இன்னும் நாலஞ்சு பேர் நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் தான் வந்து தலையில் சுற்றி விழுந்து மயக்கமாயிடுவார். கொஞ்சம் மாதிரி கொஞ்சம் புத்தி பேரச்ச மாதிரி நடிப்பார். அவர் பேர் நேசமணி. அவர் வந்து ஒரு பெயிண்டிங் கான்ட்ராக்டர் அந்த படத்தில். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தர் துபாயிலிருந்து அந்த சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷனில் இருக்கார். அவர் ஏதோ பொழுதுபோக்காக ஒரு மீமிம்ஸ் கிரியேட் பண்ணுறார், ப்ரே ஃபார் நேசமணின்னு. உடனே மற்ற வெளிநாட்டில் இருக்கிற, அதாவது இந்த படத்தை பற்றி தெரியாத நபர்கள் who is Nesamani அப்படின்னு கேட்க, இவர் கீழே இன்னொருத்தர் யாரோ ஒருத்தர் இது சிவில் கான்ட்ராக்டர் நேசமணின்னு போட்டோடனே, oh how is he now, எப்படி இருக்காரு, சேஃபாக இருக்காரா, ஹாஸ்பிட்டல் இருக்காரான்னு இப்படி இப்படி போகுது ட்ரெண்டு. வந்து மீமிம்ஸ் கீழே ட்ரெண்டு போயிட்டுருக்கு. எல்லாரும் சீரியஸாக பதில் போட இது காட்டுத்தீயா பத்திக்கிச்சு. இந்த மீமிம்ஸ் எப்படி ட்ரெண்ட் ஆச்சுன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் மோடி அவர்கள் இரண்டாவது முறையாக பிரதமர் ஆவார், செகண்ட் டைம் மோடின்றதை விட தூக்கி அடிச்சுது. உலக அளவில் ட்ரெண்ட் ஆச்சு. ஏன்னா இந்திய அளவில் மோடி ட்ரெண்டிங், உலக அளவில் வடிவேலு ட்ரெண்டிங், பிரேபார் நேசமணி. இதில் என்ன கொடுமைன்னா, இந்திய கிரிக்கெட் வீரர் ஹர்பஜன் சிங் அவர் இது சீரியஸாக நினச்சிக்கிட்டு அவரும் பிரேபார் நேசமணின்னு போட, நடிகர்கள், இந்தி நடிகர்கள், தெலுங்கு நடிகர்கள், ஹாலிவுட் நடிகர்கள், பாலிவுட் நடிகர்கள் எல்லாம் பிரேபார் நேசமணின்னு போட்டாங்க. அதனால் யாராவது லாபம் இருக்கா? ட்ரெண்டாச்சு, சிரிச்சாங்க. இப்போது நடிகர் வடிவேலு இப்போ ஒரு படத்தில் நடித்து தலையில் சுற்றி விழுந்த காட்சியை மீமிம்ஸ் என்பதை மறந்துவிட்டு எல்லாரும் சீரியஸ் நினச்சி போட்டு சிரிச்சுட்டு ஒதுக்கிட்டு போனாங்க. அப்படித்தான் அண்ணாமலையுடைய ஹேஷ்டேக்கும் சிரித்து விட்டோ இல்லை பகடி செய்து விட்டோ போயிடுவார்கள். நான் என்ன கேட்குறேன், நீங்கள் யாரை ஜெயிக்கணும்? திமுக எப்படி ஜெயிக்கணும்? ஹேஷ்டேக்கில் ஜெயிக்கணும், தேர்தலில் நின்று ஜெயிக்கணுங்க. கோவையில் நின்று நீங்கள் எம்பி ஜெயிச்சிருந்தீங்கன்னா திமுக உங்களை பார்த்து பயந்துருக்கும், பரவாயில்ல ஒத்த எம்பி ஜெயிச்சார், அடித்து தூக்குனாருன்னு. அதை விட்டுட்டு ஹேஷ்டேக் நான் போடுறேன், யார் ட்ரெண்ட் ஆகணும்னு சேலஞ்ச் பண்ணீங்கன்னா,
இல்லை, இப்போ இந்த விஷயம் கெட் அவுட் மோடின்னு பேசுனதே பெருசாக தெரியல, வெளியாகலை.
ஆமாம்,
இப்போ விகடன் ப்ளஸ் அப்படின்னு ஒரு சோஷியல் மீ மீடியா ஒன்று இருக்குன்றதே தெரியல. இந்த கார்ட்டூன் வந்தது, அதை தடை விதித்தது, அதுக்கப்புறம் தான் அப்படி ஒன்று இருக்குதா அப்படின்னு எல்லாரும் பெரும்பாலானோருக்கு தெரிஞ்சது.
அதில் ரெண்டு விஷயம் சொல்லணும், ஞாபகப்படுத்துனதுக்கு ரொம்ப நன்றி. அந்த விகடன் நிறுவனத்திலிருந்து ஒரு விகடன் ப்ளஸ் என்ற ஒரு இணையதள இதழ் வெளியே வருகிறது. அது மக்களுக்கு அதிக பரிச்சயம் இல்லை. விகடன் எல்லாருக்கும் தெரியும், விகடன் ஜூனியர்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதில் வந்து அமெரிக்காவில் அதிபர் ட்ரம்ப் பக்கத்தில் மோடி வந்து கை கால் விலங்கிட்டு இருப்பது போல் ஒரு கார்ட்டூன். அந்த கார்ட்டூன் கருத்து சுதந்திரம் என்ற அடிப்படையில் போட்டுட்டாங்க. அது பலருக்கு பிடித்திருக்கலாம், பலருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். அமெரிக்காவில் நம்ம இந்தியாவிலிருந்து போனது வந்து ஒரு சட்டவிரோதமாக, அது உண்மையில் ஒத்துக்கணும். ஒரு பத்தாண்டு கால நல்லாட்சி செய்கிற பாஜக ஆட்சி, அந்த பாஜக நல்லாட்சியில் இங்கிருந்து மக்கள் வந்து ஒரு கோடி ரெண்டு கோடி கொடுத்து ஏன் அமெரிக்காவுக்கு போகணும், ஏன் பணம் சம்பாதிக்க ஓடணும்?
ஒரு கோடி ரூபா ரெண்டு கோடி ரூபா வச்சு இங்கே இந்தியாவில் வாழ முடியாதா சார்?
இல்லை கடனை உடனே விற்று, நிலத்தை விற்று, வண்டி விற்று, வாடகை விற்று என்னத்தையோ ஒன்று பண்ணிட்டாங்க. அப்போது என்ன கேலின்னா, அமெரிக்காவிலிருந்து அவங்க நாட்டு சட்டத்திட்டப்படி இந்த மாதிரி கை கால் விலங்கு போட்டு தான் நாடு கடத்துகிறாங்க. அது அவங்களோட சட்டம், அது நம்ம மத் மதிக்கணும், அதை நம்ம கிரிட்டிசைஸ் பண்ண முடியாது. அமெரிக்காவுடைய சட்டத்திட்டத்தை நாம் மதித்தாக வேண்டும். ஏன்னா அவன் சட்டம் அப்படி இருக்குது. அவன் எல்லாரையும் அப்படி தான் பண்ணான், இந்தியாவை மட்டும் இல்லை, பிரேசிலுக்கு அப்படி தான் அமிச்சான், கொலம்பியாவுக்கு அப்படி அமிச்சான். ஆனால் கொலம்பிய பிரதமர் என்ன சொன்னார்னா, அதிபர், எங்கள் நாட்டு பிரஜைகளை நாங்கள் வந்து மரியாதை நடத்த வேண்டும், எனவே நீங்கள் வந்து அனுப்பாதீங்க, அங்கேயே வச்சுங்க, எங்கள் விமானத்தை அனுப்பி எங்கள் நாட்டு பிரஜைகளை நாங்கள் வந்து திரும்ப அழைத்துக் கொள்கிறோம்னு சொன்னாங்க. அதுதான் இந்தியர்கள் எதிர்பார்த்தார்கள். நீங்கள் ட்ரம்ப் உங்கள் நண்பர், நீங்கள் ட்ரம்ப்புக்காக பிரச்சாரம் பண்ணீங்க, ஆப்கா சர்க்கார் ட்ரம்ப் கா சர்க்கார்னு எங்கள் அமெரிக்காவில் போய் இந்தியில் பேசி பிரச்சாரம் பண்ணீங்க. அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்கும்போது, அந்த இந்தியர்களை நீங்கள் நாடு கடத்துகிற பிரச்சனை இருக்கும்போது, சார் உங்கள் அமெரிக்க இராணுவ விமானத்தில் ஏற்றி அனுப்பாதீங்க, ஏன்னா ஒரே டாய்லெட் இருக்குன்றாங்க. நூற்றி மூணு பேர் நூற்றி நாலு பேர் ஃபஸ்ட்டு செக்மெண்ட்டில் வராங்க, அடுத்த செக்மெண்ட் நூற்றி பத்தொம்போது. இப்படி வரும்போது ஒரு டாய்லெட் கஷ்டம். அவங்க கை கால் விலங்கிட்டு இருந்தால் அது நியாயமாக இருக்காது. நாங்கள் உங்கள் நாட்டு சட்டத்தை மதிக்கிறோம், ஆனால் அங்கே வைத்துக் கொள்ளுங்கள், எங்கள் விமானம் வரும், நாங்கள் கூட்டிகிட்டு வரோம்னு சொல்லியிருந்தாருன்னா மோடி இமேஜ் எங்கேயோ போயிருக்கும். கண்டிப்பாக அவர்கள் சட்டவிரோதமாக போனவர்கள், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நீங்கள் பிரதமர், உங்கள் நாட்டு பிரஜைகளை நாடு கடத்தும் போது இப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்போது அதை ஏற்றுக்கொண்டாக. அதுக்காக போடப்பட்ட கார்ட்டூன் இது. அந்த கார்ட்டூன் வந்து எத்தனை பேருக்கு ரீச் ஆகல. அண்ணாமலை அது எப்படி அந்த கார்ட்டூன் போட போச்சுன்னு சொல்லி தடை பண்ண போன பிறகுதான் அது இன்னும் அதிகமாக ரீச் ஆச்சு. அதான் சொல்கிறேனே, அண்ணாமலை செய்கிற எல்லா வேலைகளும் எந்த ஆணி பிடுங்கப்பட வேண்டிய ஆணி பிடுங்கப்படாத ஆணி என்றே தெரியல. அதே படம் தான், ஃப்ரெண்ட்ஸ் படம் தான். வடிவேலு ஒருத்தர்கிட்ட கேட்பார், நீ எதுவுமே பெயிண்டிங்கே வரக்கூடாது, உன்னை அடிச்சுன்னா டெட் பாடி ஆகிடுவ, நீ உன்னை விட மாட்டேன்னு சொல்லிட்டு நீ போய் ஆணி பிடுங்குன்றார். எந்த ஆணி பிடுங்குறார்? நீ பிடுங்குற ஆணி எல்லாமே தேவையில்லாத ஆணி, போய் பிடுங்குடான்றார். அந்த மாதிரி நீங்கள் ஹேஷ்டேக் போடுறது, இந்த விகடன் கார்ட்டூனை போய் நீங்கள் தடை கேட்டது, அது இன்னும் போய் ரீச் ஆனது. இது இன்னொரு விஷயம், இந்த ஹேஷ்டேக்னு இன்னொரு ஞாபகம் வருது. விஜய் டிவியில் பிக் பாஸ்னு ஒரு ஷோ, பிரபலமான ஷோ. அந்த biggboss ஷோவில் நடிகை ஓவியா வந்து வெளியேற்றப்படுகிற சூழல். அப்போ வந்து நடிகை ஓவியாவுக்கு ஓட்டு போடுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரம் செய்யப்பட்டு oviya army ன்னு தொடங்கிட்டானுங்க. நம்ம மக்கள் தான் தெரியுமே, யாருக்கெல்லாம் திடீர் திடீர்னு கொடி பிடிப்பாங்கன்னு தெரியாது. நடிகை ஓவியா ஒரு பெரிய டாப் ஹீரோயினும் கிடையாது. ஆனால் திடீர்னு biggboss போன பிறகு oviya army ன்னு ஆரம்பித்து ஓட்டு போடுங்கன்னு பிரச்சாரம் பண்ணி ஒன்றரை கோடி பேர் ஓட்டு போட்டான். ஓவியாவை பிக் பாஸ்லேருந்து வெளியேற்ற முடியாமல் காப்பாற்றிட்டாங்க. இதை பார்த்த பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் anbumani அப்போ நடிகை ஓவியாவுக்கெல்லாம் ஒன்றரை கோடி பேர் ஓட்டு போடுறீங்களே நியாயமா, எனக்கு அந்த ஒன்றரை கோடி ஓட்டு போட்டு தான் தமிழ்நாட்டை நான் காப்பாற்றிருப்பேன்னு பேசினார். ஒரு அரசியலுக்கு வந்த பிறகு எதை எதையோடு ஒப்பிட வேண்டும், எப்படி நீங்கள் நிற்க வேண்டும்னு பார்க்கணும். நீங்கள் எங்கே நிற்கணும்? திமுக எதிர்த்து நிற்கும்போது திமுக ஊழல், திமுகவுடைய பிரச்சனைகள் இந்த நாட்டில் என்னெல்லாம் பண்ணுறாங்க அதை எடுத்து நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எலெக்ஷனை ஜெயிச்சுட்டு அதுக்கு போட்டி இல்லை. இப்போ என்ன பண்ணிட்டாரு, கெட் அவுட் மோடின்னு சொன்ன எதுக்கு தெரியுங்களா? அண்ணாமலைக்கு தலைவர் பதவி இன்னும் கொடுக்கல. தலைவர் பதவி பெறுவதற்காகவே இவராகவே புது ட்ரெண்டு. udhayanithi பேசுறது உண்மை. நீ கெட் அவுட் மோடின்னு போய் நீங்கள் அடிடா பார்க்கலாம் மோதுறதுக்குன்னா மோடிக்கிட்ட ரீச் ஆகும். பாருங்க, நமக்காக ஒருத்தர் ஃபைட் பண்ணுறார், எனவே தமிழ்நாடு பாஜகவுடைய மாநில தலைவராக அண்ணாமலையை நீடிக்க வேண்டும் என்று ஒரு மோடி உத்தரவு போடுவார். அந்த பதவிக்கு ஆசைப்பட்டு தான் அண்ணாமலை இப்படி செய்கிறாரான்னு தெரியல.
இப்போ ஹேஷ்டேக் போட்டால் என்ன வரப்போகுது, எம்எல்ஏ வரப்போதா, எம்பி பதவி வரப்போதான்னு கேட்டீங்க. ஆனால் ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆச்சுன்னா தலைவர் பதவி கன்ஃபார்ம் அப்படின்றது தெரியுதா?
இப்படி சவால் விட்டார்ல, அண்ணாமலையுடைய சவால் பொதுமக்களிடம் ரசிக்கவில்லை. அது வந்து அவருடைய தரத்தை தாழ்த்தி விட்டது. வாடா போடான்னு பேசினார். ஒரு துணை முதலமைச்சர், முதலமைச்சர், நீங்கள் மாநில கட்சி தலைவர், நீங்கள் அப்படி இருக்கும்போது எப்படி பேசணும்னா அதே டோனில் இன்னைக்கு துணை முதலமைச்சர் udhayanithi பேசினா அதுவும் அழகல்ல. நான் என்ன கேட்குறேன்னா, ஒருத்தர் வந்து ஒரு லெவல் இறங்கி பேசும்போது அவர் லெவலுக்கு இறங்கி பேசியிருக்க கூடாது. udhayanithi என்ன தப்பு பண்ணாருன்னு நான் சொல்லிடுறேன். இன்னைக்கு ப்ரெஸ்ஸில் வந்து கேள்வி கேட்குறாங்க, அண்ணாமலை இப்படி சொன்னாருன்னு. அவர் எமோஷ்னலாகி annaarivalyam பக்கம் அண்ணா சாலை பக்கம் வந்துட்டு போக சொல்லுங்கன்றார். அப்போது தெருச்சண்டைக்கு நீ வா நானும் வா என்று சொல்வது போல ஒரு துணை முதலமைச்சர் சொல்வதும் தவறு, பாஜக மாநிலத்தில் அண்ணாமலை சொல்வதும் தவறு. நீங்கள் அடுத்த கட்ட ஒரு அரசியலுக்கு நகர்த்தி கொண்டு செல்கிற இளைஞர்கள், ஏன்னா நீங்கள் இன்னும் ஐம்பது வயசுல ரெண்டு பேரும் ஆகலை. நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அண்ணாமலையா நடிகர் விஜயா udhayanithi என்ற ட்ரெண்டு போயிட்டுருக்கோம். இந்த மாதிரி சூழலில் நீங்கள் வந்து அண்ணா சாலைக்கு வான்னு சவடால் விடுறது தேவையில்லை. இதுவும் நல்லது கிடையாது.
நன்றிங்க சார்.
நன்றி.